Hi friends, welcome to Birundha Creative Topics. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு தேவையான சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய டிப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட நிறைய இந்த மாதிரி துண்டு துண்டான சோப்பெல்லாம் இருக்கும். அதெல்லாம் அப்படியே வந்து யூஸ் பண்ணாமல் இதை எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கிரேட்டரில் இதை துருவி வந்து எடுத்துக்கிறேன். குளிக்கிற சோப்பாக இருந்தாலும் பரவாயில்லை, துணி துவைக்கிற சோப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் வந்து கிரேட் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ என்கிட்ட இருக்க எல்லா சோப்பையும் நான் வந்து துருவி வந்து எடுத்துட்டேன். இந்த சோப்பு நல்லாவே வந்து ட்ரையாக இருக்குது. ஒருவேளை ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக வெயிலில் வச்சு வந்து எடுத்துக்கோங்க. நல்லா ட்ரையாக இருக்கணும். அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை கொரகொரப்பாக, அதாவது ஒரு பல்ஸ் மோடில் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான டிடர்ஜென்ட் பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுக்கலாம். நமக்கு தேவைப்படும் போது துணியை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு இதில் ஒரு ஸ்பூனை எடுத்து போட்டு ஊற வச்சு நம்ம துணியை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது துண்டு சோப்பு ஒரு பீஸ் கூட நமக்கு வந்து வேஸ்ட் ஆகாது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய டிப்புக்கு நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் மூடி வந்து எடுத்திருக்கேன். இதை நடுவில் இந்த மாதிரி வந்து ஒரு ப்ளஸ் குறி வந்து போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு இடத்துல நான் வந்து சின்னதாக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு கத்தியை எடுத்து இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து உடச்சி விட்டுக்கோங்க. நடுவில் கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு கத்திரிக்கோல் வச்சு நம்ம சைடில் ஒரு அஞ்சு இடத்துல கோடு போட்டோம் இல்லையா, அதில் இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக நான் வந்து கட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா நான் வந்து பலூன் வந்து ஊதி வந்து எடுத்திருக்கேன். இப்போ நடுவில் இந்த பலூனை வந்து இந்த மாதிரி வந்து திருப்பி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த அஞ்சு இடத்துல கட் பண்ணோம் இல்லையா, அடுத்தடுத்த பலூனை இந்த மாதிரி இந்த மூடியை லைட்டாக வந்து விலக்கி விட்டுட்டு இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து செட் ஆகிடும். இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்த பலூனையும் நம்ம கட் பண்ணின இடத்துல வந்து போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக நான் வந்து போட்டுட்டேன். இந்த மூடியோட பின் சைடு நம்ம டபுள் டேப் வந்து போட்டுட்டு வாலில் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வாலில் வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நம்ம பலூனை போட்டு ஒட்டிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மூடி இருந்தால் அதில் வந்து இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிட்டு நம்ம வந்து வாலில் வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு பர்த்டே, வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன், வெட்டிங் டேலாம் வருது அப்படின்னா இந்த மாதிரி அழகாக டெக்கரேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய செஞ்சு நம்ம வாலில் பேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய டிப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம டோர்லையாக இருக்கட்டும் இல்லை ஜன்னலையாக இருக்கட்டும் இந்த மாதிரி ஸ்க்ரீன் வந்து போட்டிருப்போம். இந்த மாதிரி ஸ்க்ரீனை அழகாக நம்ம எப்படி டெக்கரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்க்ரீனை சின்ன சின்ன மடிப்பாக இந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய விதமான பூஜை அறை குறிப்புகள், kitchen tips, reuse ideas வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் என்ன பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து சின்ன சின்னதாக வந்து ஃபோல்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வேஸ்ட்டு ஸ்பாஞ்ச் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து ஒரு ரப்பர் பேண்டை வந்து போட்டு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வேஸ்ட்டு பிளாஸ்டிக் ரோஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த ஸ்பாஞ்சில் இந்த மாதிரி வந்து குத்தி விட்டுக்கோங்க.
இந்த ஸ்பாஞ்ச் ஃபுல்லாக மறையிற அளவுக்கு நான் வந்து பிளாஸ்டிக் ஃப்ளவரை வந்து ஆர்கனைஸ் வந்து பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட இது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பேப்பரில் ஃப்ளவர் செஞ்சு அதை கூட ஆர்கனைஸ் வந்து பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ஆர்கனைஸ் வந்து பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருக்குது.
இந்த மாதிரி நம்ம ஆர்கனைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வீடு பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். ஃபங்க்ஷன் டைமில் இந்த மாதிரி டிப்பு நமக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய டிப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு ஷாப்பிங் பேக் வந்து எடுத்திருக்கேன்.
இந்த ஷாப்பிங் பேக்கை இந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதை மட்டும் நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதாவது ஒரு சைடு வந்து ஓப்பன் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறமா இது வந்து எங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோன்லாம் சார்ஜ் போடுறதுக்கு தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போது இந்த சார்ஜர் ஒயரில் ஃபோனை வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு சைடு ஓப்பன் விட்டுருந்தோம் இல்லையா, இதில் இந்த மாதிரி வந்து ஃபோனை வச்சுட்டோம் அப்படின்னா சார்ஜ் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வெளியில் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா இந்த பையை அப்படியே மடித்து நம்ம பேக்கில் வந்து வச்சுக்கலாம். வெளியில் போகிற இடத்துல சார்ஜ் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய டிப்பு வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெட்டை நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அழுக்கு பிடிச்ச தலகாணியை எப்படி வெள்ளை வெள்ளேர்னு மாற்றலாம் அப்படிங்கிற இந்த டிப்பை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான டிப்பு தான். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வந்து எடுத்திருக்கேன். இந்த தண்ணியில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஷாம்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஷாம்பு எந்த ஷாம்பு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது இது கூட கொஞ்சமாக டெட்டால் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட சிம்பிளான லிக்விட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு டவல் வந்து எடுத்திருக்கேன். அந்த டவலை இந்த மாதிரி தண்ணியில் நல்லா வந்து டிப் பண்ணிக்கோங்க. எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா வந்து நனைச்சிட்டு அதுக்கப்புறமா லைட்டாக வந்து பிழிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஈரம் இல்லாமல் ரொம்ப ட்ரையாகவும் புளிய வேணாம், அதே மாதிரி நம்ம வந்து ஈரத்தோடையும் இருக்க வேணாம். அதுக்கப்புறமா ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த தட்டில் இந்த சைடு இந்த மாதிரி வந்து போட்டுட்டு பின்னாடி திருப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு முடிச்சு மாதிரி வந்து இருக்கும். இப்போ இதில் ஒரு ரப்பர் பேண்டை வந்து போட்டு விட்டுருங்க. இது எதுக்கு ரெடி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம துடைக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரத்துலேயே நம்ம வந்து தொடச்சி எடுத்துடலாம். அதுக்காக தான் இந்த டிப்பை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி வந்து டிப் பண்ணிக்கலாம். இந்த துணியில் இருக்க ஈரமே வந்து போதும், நம்ம இந்த பெட்டு ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்துடலாம். இப்போது நமக்கு துடைக்கிறதுக்கும் ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அழுக்கும் சீக்கிரத்தில் வந்துடும். பேக்கிங் சோடா அழுக்க அப்படியே நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் டெட்டால் வந்து ஆட் பண்ணியிருக்கனால ஹைஜீனிக்காகவும் இருக்கும். குழந்தைங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸாவது இந்த டிப்பை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா குழந்தைங்க ஏறி விளையாடுவாங்க, காலில் அழுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெட்லேயே யூரின் போயிருந்தாங்க அப்படின்னா அதுலேயே நம்மளால் படுக்க வைக்க முடியாது இல்லையா, அதனால் நிறைய இன்ஃபெக்ஷன் ஆகும். அதனால் இந்த மாதிரி டிப்பை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பெட்டோட கார்னர்லெல்லாம் துடைக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதே டிப்பை நம்ம சோஃபாவுக்கும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். பெட்டை துடைச்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பெட்டில் எந்தவித அழுக்கும் இருக்காது, எந்தவித ஸ்மெல்லும் இருக்காது. பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய பெரிய டாஸ்க் அப்படின்னா இந்த மாதிரி பில்லோவை துவைச்சி வெள்ளையாக்குறது தான். இந்த மாதிரி பில்லோ ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு படுக்க நம்மளால் முடியாது. இதை எப்படி ஈஸியாக கை வலிக்காமல் க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து பக்கெட்டில் கொஞ்சமாக தண்ணி வந்து எடுத்திருக்கேன். இது வந்து கை பொறுக்கிற அளவு சூடான தண்ணி தான் வந்து எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வாஷிங் சோடா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வாஷிங் சோடா இல்லை அப்படின்னா பேக்கிங் சோடா கூட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு ரின் லிக்விட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக வந்து டெட்டால் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வந்து கையால் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா நுர வரும். அதுக்கப்புறமா நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய அழுக்கு பிடிச்ச தலகாணியை நல்லா வந்து இந்த தண்ணிக்குள்ளே அமுக்கி விடுங்க. இப்போ ரெண்டு தலகாணி இருக்கு இல்லையா, அது ரெண்டையுமே நான் வந்து நல்லா வந்து ஊற வச்சுக்கிறேன்.
இது வந்து ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா வந்து ஊறட்டும். வெந்நீரில் ஊற வச்சுருக்கனால அந்த அழுக்கெல்லாம் நல்லா வந்து ஊறி இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஊறிடுச்சு. நான் வந்து ஒரு நாலு மணி நேரம் வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த பில்லோவை எடுத்து பார்க்கும்போது இதுலேயே நமக்கு நல்லா வந்து ஊறி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணியிலேயே அழுக்கும் நிறைய வந்திருக்கும். இந்த தலகாணியை அப்படியே நம்ம வந்து வாஷிங் மிஷினில் போட்டு கூட வந்து வாஷ் பண்ணலாம். ஆனால் நான் வந்து கையில் தான் வந்து வாஷ் பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து துவைக்கிற கல்லில் வந்து போட்டு கொஞ்சமாக வந்து சோப்பு போட்டு லைட்டாக வந்து ப்ரஷ் போட்டாலே போதும், அழுக்கெல்லாம் நமக்கு சூப்பராக ரிமூவ் ஆகிடும். கை வலிக்க வலிக்க தேய்க்கணுங்கிற அவசியம் இல்லை, லைட்டாக தேய்ச்சாலே வந்து போதும். அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு தலைகாணி நல்லா வெள்ளை வெள்ளேர்னு நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் தலைகாணியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு வந்து எடுத்திருக்கேன். பார்க்கறதுக்கு நல்லா வெள்ளை வெள்ளேர்னு இருக்குது. முன்னாடி இருந்த அழுக்கு தலைகாணிக்கும் இப்போ இருக்கக்கூடிய இந்த வெள்ளை வெள்ளேர்னு இருக்கக்கூடிய தலைகாணிக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய டிப்புக்கு ஒரே ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். அது இந்த சைஸுக்கு மட்டும் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மேலே இருக்க மூடி இருக்கு இல்லையா, இதுக்கு இந்த கார்ட்போர்டு அட்டையை வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபெவிபாண்ட் போட்டு அப்ளை பண்ணி நல்லா வந்து ஒட்டிட்டு அதுக்கப்புறமா இதில் கலர் ஷீட் போட்டு வந்து ஒட்டிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா கலர் ஷீட் வந்து ஒட்டியாச்சு. மேலே இந்த மூடி இருக்கும் இல்லையா, அதில் இந்த ரிங் மாதிரி இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து ஒட்டியிருக்கேன். இப்போ அவ்வளோதான், நம்மளோட சிம்பிளான ஆர்கனைசர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் நான் என்ன ஆர்கனைஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்ஸு தான் வந்து ஆர்கனைஸ் பண்ண போகிறேன். நம்ம பட்ஸை பேக்கெட்லாம் வச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி சின்ன டப்பாவில் வந்து போட்டுட்டு இந்த மூடியை வச்சு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வந்து வச்சுக்கலாம். லைட்டாக இந்த பாட்டிலை வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே வந்து போயிடும். எடுக்கிறதும் ஈஸியாக இருக்கும், வைக்கிறதுக்கும் ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய டிப்புக்கு நான் வந்து வேஸ்ட்டு பிளாஸ்டிக் ஃபுட் கண்டெய்னர் வந்து எடுத்திருக்கேன். அது இந்த சைஸுக்கு மட்டும் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ கட் பண்ணியாச்சு. கட் பண்ணினதை இதில் வந்து கொஞ்சமாக ஃபெவிபாண்ட் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மூடியில் இந்த மாதிரி வந்து வச்சு ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கோங்க. இப்போ நல்லா வந்து ஒட்டியாச்சு. ஒட்டினதுக்கு அப்புறமா நம்ம வந்து இன்னொரு மூடி இதிலே கட் பண்ண பேலன்ஸ் இருந்துச்சுல்ல, அதுதான் வந்து எடுத்திருக்கேன். இந்த கார்னரில் கொஞ்சமாக இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. சாதாரண கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணாலே உங்களால் ஈஸியாக கட் பண்ண முடியும். இந்த மாதிரி கேப்பை விட்டு கேப்பை விட்டு வந்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக ஃபெவிபாண்ட் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த பாக்ஸில் இந்த மாதிரி வச்சு வந்து ஒட்டிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வந்து செட் ஆகட்டும். இதில் நீங்கள் வேறு ஏதாவது டெக்கரேட் கொடுக்கறதா இருந்தால் வந்து கொடுத்துக்கலாம். இதில் சிம்பிளாக நான் வந்து லேஸ் தான் வந்து ஒட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து சுற்றி லேஸ் வந்து ஒட்டிட்டேன். இந்த பர்த்டேக்கெலாம் கிஃப்ட்டில் ஒட்டி கொடுப்பாங்கள்ல, அதுதான் நடுவில் வந்து ஒட்டியிருக்கேன். ஹேங் பண்ணுறதுக்காக நான் வந்து சின்ன நூல் வந்து கட்டி எடுத்திருக்கேன். இப்போ அவ்வளோதான், நம்மளோட சிம்பிளான ஆர்கனைசர் ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இது எங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் தான் வச்சு யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து பேஸ்ட்டு ப்ரஷ் வைக்கிற ஹோல்டராக தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். மேலே வந்து பேஸ்ட் வந்து வச்சுருக்கேன். நம்ம கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதில் இந்த மாதிரி வந்து ப்ரெஷ்ஷை வந்து மாட்டி விட்டுக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும், எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு பொருளை நம்ம வந்து ப்ரஷ் ஹோல்டர் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நான் சொன்ன டிப்பில் ஒன்றாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.